அனைவருக்கும் வணக்கம் சுப மாரிமுத்து திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு ஆயிலி நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி ஒரு நான் ஒரு சூச்சம் ஒன்று உங்களுக்கு போகிறேன் இதை பிடிச்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மேலே வந்துடுவீங்க ஆயிலி நட்சத்திரம் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமான நட்சத்திரம் நம்ம யூடியூப் சேனலில் போய் ஆயிலியத்தை பார்த்திங்கன்னா குறுகிய நாளில் ஒரு மூன்று லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அதனால எனக்கு ஆயிலை நட்சத்திரம் வந்து ஏதோ போர் போன ஜென்மத்துல எனக்கு வந்து பெரிய உதவியா இருந்திருக்க மாட்டேங்குது அந்த நட்சத்திரத்தை பத்தி இன்னைக்கு நான் சொல்ல போறேன் இந்த பதிவை நீங்க இடவிடாம கேளுங்க இந்த ஆயிலி நட்சத்திரக்காரர்கள் அந்த நட்சத்திரக்கார பிடிச்சா வாழ்க்கையில மேலுக்கு வரலாம் இதெல்லாம் நீங்க வாழ்க்கையில தெரிஞ்சு வச்சுக்கணும் இந்த ஆயிலை நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்க கடகராசியில பிறந்திருப்பாங்க அந்த காலத்தை சொல்லுவாங்க கற்கடகம் சிம்மம் கண்ணி கேதில் மர்கடகத்துக்கு கேது பலன் அந்த கடகத்துக்கு தான் அவ்வளோ பவரா அது ஆயிலியம் என்பது பெரிய விஷயம் ஆயிலி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து விட்டால் அவருடைய ஜாதகத்துல அதுதான் ஒன்பதாவது நட்சத்திரமா வரும் ஆயிலி நட்சத்திரம் ஒன்பதாவது நட்சத்திரமா வரும் அசுவனி பரணி கிருத்திகை ரோகணி மிருகசிரிசம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயிலியம் அப்போ ஒம்பது கிரகங்கள் அங்கே தான் முடிவு அங்கிருந்த இன்னொரு கிரகங்கள் ஆரம்பிக்கும் அப்படின்னா பாருங்க அப்போ முடிவு அந்த இடம் தான் ஆயிலியம் ஆயிலிய நட்சத்திரத்தோட ஒரு பிறந்தாலே வரும் முன்னே காண்பது நாளைக்கு என்ன சாப்பாட்டுக்கு வேணும்னு இன்னைக்கே ரெடி பண்ணி கையில் வச்சுக்கும் இன்னொருத்தரை எதிர்பார்க்காது இடம் தடம் வீடு வாசல் சொத்து சொகை எல்லாமே சுயமாக சம்பாரிச்சு சுயமாக வாழணும் யாரை எதிர்பார்க்காது நம்பாது முதல் வாழ்க்கையில் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு தேடிகிட்டே அவங்களோட காலம் போயிடும் என்னதான் பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியாது என்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை அவங்களோட கஷ்டத்தை யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க கௌரவ பிரச்சனை வேறு இருக்குது அங்கே ஆயிலையும்னாலே கௌரவம் தான் இந்த ஆயிலி நட்சத்திரம் ஒரு கௌரவமான பிரச்சனைகள் மற்றவங்களை யாரையும் வந்தது கஷ்டப்படுத்தாது அந்த கஷ்டத்தை மற்றவங்கிட்டதை சொல்லாது இதுதான் ஆயிலி ஆணாக இருந்தாலும் சரி அது பெண்ணா இருந்தாலும் சரி வாழ்க்கையில ஒரு தேடல் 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 ஒரு முடிவே உங்களுக்கு கிடைக்காது பாவம் ஆயிலி தான் ஆயிலி நட்சத்திரத்துல ஒருவர் பிறந்து விட்டால் அந்த ஜாதகருடைய கஷ்டத்தை வெளியில் சொல்லாம வாழ்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அல்லவா அந்த நட்சத்திரக்கார் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும் பெருசா மேலுக்கு வரல அப்படி மேலுக்கு வந்தாலும் அதுக்கு தகுந்த சுமைகள் நிறைய இருக்கு நாளைக்கு சாப்பாட்டுக்கு இன்றைக்கே தயார் பண்ணி வைக்கிற அளவுக்கு இருந்தும் கூட அந்த நட்சத்திரம் வேக்கணும பிழைக்க முடியல அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அந்த ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதாவது எந்த நட்சத்திரத்தை பிடிச்சா இனிமேல் வாழ்க்கையில முன்னுக்கு வரலான்னு உங்களுக்கு ஒரு ரகசியம் வேணும் அல்லவா இன்னைக்கு அந்த சூச்சமத்தை இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களை வந்து நட்பு வச்சுக்கிட்டாங்கன்னா இனிமேல் அவங்களுக்கு இந்த கஷ்டமே வராது புரிதவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சித்திர நட்சத்திரக்கார நம்ம கைப்பக்குவமா வச்சுக்கிட்டால் அவங்க எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க எல்லா அறிவும் அவங்க சொல்லுவாங்க நாளைக்கு தோத்து போகிறத இன்னிக்கே சொல்லிடுவாங்க அந்த அளவுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் இந்த ஆயிலி நட்சத்திரக்காருக்கு மட்டும்தான் இது பொருந்தும் அது எந்த ராசியை வேணாலும் இருக்கலாம் சித்திர நட்சத்திரக்காரர் இருந்தால் போதும் இந்த சித்திர நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அபிப்ராயத்தோடு அவங்க வாழணும் அப்படின்னு சொன்னால் இந்த சித்திர நட்சத்திரக்காரர் எங்கே போனாலும் அவங்களுடைய தொடர்புகள் ஏதோ ரூபத்தில் ஒரு அண்ணன் தம்பியாக இருக்கலாம் ஃப்ரெண்டாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் கூட வாழ்க்கையிலையும் கூட இருக்கலாம் அவங்களை பக்கத்தில் முன்னுரிமை கொடுத்து கூட கூட்டிகிட்டு போனாங்கன்னால் ஒரு தெய்வ அனுகூலம் அவங்களுக்கு கூட எப்போதும் இருக்குது என்று பொருள் இப்ப பாருங்க அதனுடைய ஜாதகத்துல இந்த நட்சத்திரக்கு இந்த நட்சத்திரம் பூர்வ ஜென்மத்தில் அது ஆகி இதுதான் தெய்வீக நட்சத்திரம் உனக்கு அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லுது பாருங்க அப்ப சித்திர நட்சத்திரக்கார நம்ம வாழ்க்கையில ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா இப்படி இருக்கும் ஒரு ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்குது அந்த குழந்தை சித்திர நட்சத்திரமா இருந்தா இனி அவருக்கு கோயிலும் தெய்வமும் குழந்தையும் ஒன்னாய் போச்சா இனி அவர் பார்க்க அந்த குழந்தை தலையெடுக்க எடுக்க படிப்படியா படிப்படியா வளர்ந்து எங்கேயோ போயிரு அசுர வளர்ச்சிக்கு போயிரு ஆனா இந்த நட்சத்திரக்கார் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கவே மாட்டாங்க ஆயிலி நட்சத்திரக்கார் கிடைக்க மாட்டாங்க மற்றவங்களுக்கு கிடைப்பாங்க அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அது வந்துட்டா தான் அவருக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமே அவ்வளவு சுலபமா அந்த கர்ம வினைகள் கொடுக்காது அவருடைய பூர்வ ஜென்மத்துடைய செய்த பாவங்கள்னால முன்னோர்கள் செய்த பாவத்தினால அவ்வளவு சுலபமா தெய்வத்தை வந்து திற போட்டு மூடி வச்சிடும் கைக்கு பக்கத்தில் இருக்கும் எதுக்கால இருக்கும் தொழிலில் இருக்கும் அவ்வளோ சீக்கிரம் ஆக்டிவிட் ஆகாது அதையெல்லாம் மீறி இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சதுனால அந்த நட்சத்திரத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வாங்கன்னு அப்படி கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களை போல வாழ்வதற்கு ஊருக்குள்ளே யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு பட்டத்தை நீங்கள் வாங்க முடியும் இதை நீங்கள் அறிவுபூர்வமாக எடுத்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு காரியத்துக்கு அந்த சித்திர நட்சத்திரக்கார கூட்டிட்டு போங்க எங்கேயாவது ஒரு காரியத்துக்கு போனீங்கன்னா அந்த காரியம் மூணு தடவை நாலு தடவை தடையாயிட்டே இருந்தால் இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரமாக இருக்கிறனால இவங்களை கூட்டிகிட்டு நீங்கள் போங்க ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த காரியத்தை அந்த தெய்வம் முடிச்சு கொடுத்துரும் அப்படின்னா பாருங்கள் அந்த தெய்வீக சக்தி உள்ள நட்சத்திரம் அப்போது அந்த ஜாதகத்துக்கு இந்த ஆயிலி நட்சத்திரம் கடகராசி சித்திர நட்சத்திரக்கார தொழில் ரீதியாக லைஃப் பார்ட்னராக தொழில் பாட்னராக அவங்களுக்கு உள்ளே இருக்க வரைக்கும் ஒரு தெய்வத்தை குதி கொண்டு உட்கார வச்சு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதோ என்று பொருள் அப்போ அந்தளவுக்கு அது பவரை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அதனால் இந்த நட்சத்திரக்காரன் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆக மாதிரி எந்த மாதிரி ஒரு உருவமாக நீங்கள் படையெடுக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணி இந்த நட்சத்திரத்தில் இருந்து அதில் மாற்றத்தை எப்படி இருக்குதுன்னு தேதி குறித்து வச்சுக்கோங்க காலண்டரில் இருந்து நான் இந்த சித்திர நட்சத்திரக்காரன் இன்னையிலேருந்து நான் அவங்கள பேச ஆரம்பிக்கிறேன் அவங்க நம்ம இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க நம்ம தொழிலுக்குள்ளே உள்ளே கொண்டு வந்துட்டேன் இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கை இதுவரைக்கும் கஷ்டப்பட்டோம் இனிமேல் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் காலண்டரை குறித்து வச்சு ஒரு மாதம் செக் பண்ணுங்கள் அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு பட்ட துன்பங்களெல்லாம் மாறி அந்த நட்சத்திரத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை எட்டி பிடிச்சிருவீங்க உங்க ஜாதகத்திலே யோகம் இருக்கும் அது வந்து திசாபுத்திகள் வேலை செய்யற காலம் வர்றதுக்கு முன்னாடி இந்த நட்சத்திரத்தை உள்ள கொண்டு வந்தீங்கன்னா இதுவே சுத்தப்படுத்தி தெய்வமா இருந்து அந்த திசாபுத்தி வேலை அது பெரிய அற்புதன்னு பாருங்க இதெல்லாம் உங்களுக்கு தேட கிடைக்காத செல்வம் இந்த ரகசியத்தை எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் இந்த நட்சத்திரக்கார் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் என்று சொன்னால் இதை நீங்க தாராளமா நீங்க செய்துட்டு வரலாம் இதை பண்ணுங்க இன்னும் நிறைய மாற்றங்கள் இன்னும் ஏற்படும் ஆன்லைன்லேயும் நம்ம ஜாதகம் பார்க்குறோம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அனுப்புங்க உங்களுக்கு எல்லா விளக்கத்தையும் உங்களுக்கு ஒரு தெளிவான முறையில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நட்சத்திரக்கார் இந்த நட்சத்திரக்கார கூட ஒரு நட்பு வச்சுக்கிட்டால் வாழ்க்கை நல்ல வளமாகும் செய்யும் தொழில் லாபம் கிடைக்கும் ஜென்ம பாவம் நீங்கும் தாய் தந்தையுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்துக்கிட்டே இருக்கும் இதை மட்டும் செய்யுங்க ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி ஒரு யோகம் இருக்குது இந்த பதிவை நீங்கள் கேட்டு ஆயிலி நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் என்னோடய யூடியூப்பில் பாருங்கள் சுப மாரிமுத்து நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்தை பற்றி நான் ஒரு குணம் சொல்லியிருக்கேன் அவங்களோட கேரக்டரு அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன் சரியாக குறுகிய நாளில் பார்த்துருக்காங்க மூன்று லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த மூன்று லட்சம் பேர் பார்த்த பிரமிப்பு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதனால் இன்னமும் அந்த ஆயிலி நட்சத்திரத்தை அப்டேட் பண்ணுற மாதிரி ஒரு நட்சத்திரத்தை அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க டெய்லி தினமும் ஒரு ஜோதிட தகவல் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது அதனால் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கட்டாயம் இனிமேல் உங்களுக்கு உண்டு என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அன்பான சுபம் ஆரிமுத்து நன்றி வணக்கம்